தற்போது தனுசுராசிக்காரர்களுக்கு குபேரயோகம் ராஜயோகம் என்ற அதிர்ஷ்டகரமான யோகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பு காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை பற்றி பார்ப்போம். அபரிவிதமான பலத்துடன் உச்சநிலையில் ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அவருடைய சப்தம பார்வை ஏழாம் பார்வை மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானமென்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் பதிகிறது. எனவே அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம், கலைத்துறை, தொழில்துறை, வியாபாரத்துறை, அரசியல் துறை என பல்வேறு விதங்களான துறைகளில் கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வடையக்கூடிய நேரமென்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்க்கையின் உச்சகட்ட உயர்வு நிலையை நோக்கி வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல தெளிவான பாதைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சங்கற்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைய தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக தெள்ளத் தெளிவாக சுக்கிரன் எடுத்துக்காட்டுகிறார். பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயை பொறுத்தமட்டில் இந்த தருணத்தில் அதீதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தின் இறுதித் தருவாயில் ஒன்பதாம் இடத்தை நோக்கி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மிக விரைவில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைய இருக்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் நிவர்த்தி அடைந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் நுழையக்கூடிய இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைய கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்துகளே இல்லை என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக செவ்வாய் எடுத்துக்காட்டுகிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான காரியங்களை எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் செய்து முடித்து காரிய வெற்றிகளை அதிக அளவில் பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் புதன் மற்றும் சூரியன் சேர்க்கை பெற்று பலம் உள்ளதாக மாற்றியமைப்பதாலும் சூரிய புதாதிபத்தி யோகத்தை வலுவாக உருவாக்குவதாலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பெருவாரியான கடன் தொந்தரவுகள், தொல்லைகள், பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய குறைவுகள், தொல்லைகள் என பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளில் நல்லபல மாறுதல்கள் ஏற்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அருமையான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது.
அதிக அளவிலான கடினமான காரிய தடை தாமதங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உடைத்தெறியப்படுவதோடு மிகச் சிறப்பான அற்புதமான அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உள்ளது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. சூரியன் மற்றும் புதனின் சஞ்சார அமைப்புகளால் ஏற்படக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பல்வேறு விதங்களான சிரமங்களை நீக்கி முன்னேற்ற யோகங்களை எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் தடை தாமதங்களும் இல்லாமல் நிறைய சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே உள்ளது. இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் களஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. உங்களுடைய ஆசைகளை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் எல்லாவிதங்களிலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளிலும் முன்னேற்றங்களும் பொருளாதார ரீதியான உயர்வுகளையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான கடினமான சங்கடங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளுக்குமான பணவரவுகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் மிகவும் பலமாக சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு எப்பேற்பட்ட எந்தவிதமான ஆசைகளாக இருந்தாலும் எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அதீதமான முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் இந்த நேரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுபகிரகமான குரு உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு பார்த்தால் கோடி தோஷங்கள் விலகும், கோடி முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு பலத்தோடு கிடைப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த அம்சமாக கருதப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் ஏழில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குருவின் பார்வை ஜென்மத்திற்கு கிடைப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான பொக்கிஷமாக திகழ்கிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தையும் ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானமென்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் குரு வலுவாக பார்த்து பலம் உள்ளதாக மாற்றுகிறார் என்பது சிறப்பு. இந்த தருணங்களில் குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பது மட்டுமில்லாமல் பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாகவும் அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு.
உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சூரியன் மற்றும் புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்திரன் அதன் பிறகு ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவோடு சேர்க்கை பெற்று குருசந்திரயோகத்தை அபரிவிதமாக பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இதற்கு பிறகு சந்திரன் ஆட்சி பலம் பெறுகிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைகிறார். இருபத்தாறாம் தேதியிலிருந்து சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறுவதோடு மட்டுமல்லாமல் மிகவும் பலமாக சூரிய புதாதிபத்யோகத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதச்சந்திரயோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், காரிய தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிமைகளும் மகிழ்ச்சிகளும் இனிதாக நிறைய கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் அதுவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. எனவே உங்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நன்கு திட்டமிட்டு துல்லியமாக கை நழுவவிடாமல் உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாகவே செல்ல முடியும். இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குரு, சந்திரன், புதன், சூரியன் போன்ற பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சுபபலத்துடன் நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். சனி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின் படி ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணங்களில் சனி மூன்றாம் இடத்திற்கான பலன்களையும் நான்காம் இடத்திற்கான பலன்களையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ராகுவிற்கு மிகவும் பலமான இடத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடத்திற்கு ராகு பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சிறப்பு வாய்ந்த வரப்பிரசாதமாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சியிலேயே பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த பணிகளில் கூட எளிதாக காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் ராகு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. ராகுவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே முன்னேற்ற யோகங்களை அபரிவிதமாக தனுசுராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதிக அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், இக்கட்டுகள், கஷ்டநஷ்டங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பணிகளிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளுக்கான நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதல்தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது.
ராகு மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோகம் வியாபாரம் தொழில் என பல்வேறு விதங்களான பணிகளிலும் இருந்து கொண்டிருக்கின்ற இக்கட்டுகள் இடர்பாடுகள் நீங்கும். வாடிக்கையாளர்கள் சகபங்குதாரர்கள் சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்கள் மேலதிகாரிகள் என எல்லோரிடமும் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்களை நீக்கி முன்னேற்றங்களை நிறைய ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். கேது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து உங்களை தேடி வரும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரித்து உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு ஐஸ்வர்யங்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராஜகிரகமான சூரியனோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார்கள். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நுழைந்து சஞ்சரிக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உச்சபலமும் ஆட்சிபலமும் பெற்று சந்திரன் பயணிக்கிறார். இந்த மாதிரியாக பல கிரகங்களில் அபரிவிதமான அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுவதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பதை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் முழுமையான சுபகிரகமான தோஷமில்லாத கிரகமான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குரு சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துவது என்பது தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே அதீதமான பிரம்மாண்டமான மாறுதல்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை வாரி வழங்குகிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நேரத்தில் பிரம்மாண்டமாக அபரிவிதமான அதிரடியாக மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உங்களுடைய வாழ்க்கையின் தரம் உயரக்கூடிய தருணமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அமைகின்றன.